இப்போ வந்த ஒரு சுட சுட ஒரு செய்தி என்னன்னா, நடிகை hansika motwani மீது அவருடைய அண்ணி muskan nancy அப்படின்றவங்க வரதட்சணை கொடுமை கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. வரதட்சணை கொடுமை மட்டும் இல்லாமல் தன்னுடைய நாத்தனாரும் யார் ஹன்சிகா மோத்வானியும் தன்னுடைய கணவரும் அவருடைய அண்ணனும் மாமியாரும் சேர்ந்து என்னை அடித்து துன்புறுத்தினாங்க. அதாவது அந்த கணவர் கூட நான் பிரிஞ்சு இருந்தேன், திரும்ப வந்து ஒன்று சேரலான்னு பார்த்தா என் நாத்தனார் தடுத்து நிறுத்துறாங்க. அந்த நாத்தனார் யாருன்னா hansika motwani. இதுல அம்போலி, மும்பையில் உள்ள அம்போலி காவல் நிலையத்தில் நாலு பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏங்க ஹன்சிகா மோத்வானிக்கு ஏங்க இந்த வேலை அப்படின்னா, சரி இதை ஒரு பக்கம் இருப்போம், ஒரு பக்கம் வச்சிருவோம். இதெல்லாம் தாண்டி விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், எத்தனை பெரியார் வந்தாலும் உங்களை திருத்தவே முடியாதான்னு. அதே போல எத்தனை சமூக சீர்திருத்தவாதிகள் வந்தாலும் இந்த வரதட்சணை ஒழிக்க முடியாது போலகுதியா. இது சம்பந்தமா வந்து ரெண்டு விஷயத்தை நான் பேசலான்னு இருக்கேன். சினிமா துறை சம்பந்தப்பட்ட இந்த வரதட்சணை சம்பந்தமா வந்து ரெண்டு விஷயம் வந்து அதுக்கப்புறம் hansika motwani விவகாரத்துக்குள்ள போவோம். என்னன்னா, இது சின்ன இடத்துல இருந்து பெரிய இடம் வரைக்கும் இன்னைக்கு வரதட்சணை என்பது சர்வசாதாரணமாயிடுச்சு. வந்து ஒரு காலத்துல வரதட்சணை கொடுமைகள் வந்து மிக மிக பயங்கரமா தலைவிரிச்சு ஆடிச்சு. இப்படிதான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கன்னட நடிகை அபிநயா அப்படின்றவங்க அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய அண்ணன் மனைவியை அந்நிய அண்ணனுடன் சேர்ந்து அம்மாவோட சேர்ந்து துன்புறுத்துறாங்க, வரதட்சணை கொடுமைப்படுத்துறாங்க, சூடு வைக்கிறாங்க, அடிக்கிறாங்க, பல விதத்தில் தொல்லை பண்றாங்க. அப்ப அந்த பெண்ணு பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க. இந்த அபிநயான்றவங்க கன்னட சினிமாவில் கன்னட சீரியல்களில் நடிக்கிற ஒரு பிரபலமான நடிகை. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்களால பொறுத்துக்க முடியல. அந்த பெண்ணால வந்து போய் என்ன பண்றாங்க, நாத்தனார் மேல இதே போல தான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கணவன் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கோர்ட்டுக்கு போது வழக்கு விசாரணை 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 விசாரணைன்னு கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ரெண்டுல அதுக்கான தீர்ப்பு வந்தது. அந்த பெண்ணுடைய நாத்தனாருக்கு, அந்த நடிகைக்கு அபிநயாவுக்கு வந்து ரெண்டு ஆண்டு சிறை தண்டனையும் கணவருக்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனையும் கிடைச்சது. அந்த பெண்ணை நீதி வென்று விட்டது அப்படின்னு அந்த பெண்ணுக்கு அவ்வளோ துன்பம் கொடுத்துருக்காங்க. வந்து என்னையா இது வந்து வரதட்சணை அப்படின்னு சினிமாவுக்குள்ளும் சினிமா ஃபேமிலிக்குள்ளும் இதுவோ இதெல்லாம் ரொம்ப அதிகங்க. வந்து வெளியே தெரியுது ஒன்று, வெளியே தெரியாது ஒன்று. இப்போ சமீபத்தில் ஒரு அட்டகாசமான ஒரு செய்தி ஒன்று. சமீபத்தில் ரம்யா பாண்டியனுக்கு திருமணம் ஆச்சு தெரியுங்களா? அப்போ ரம்யா பாண்டியனுடைய அம்மா வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. ரம்யா பாண்டியன் வந்து ஒரு பஞ்சாபை சேர்ந்த ஒருத்தர் தான் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. உங்கள் பொண்ணுக்கு எவ்வளோ வரதட்சணை போட்டு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சிரிக்கிறாங்க அவங்க. என் பொண்ணுக்கு வரதட்சணை போட்டு கொடுத்துறாங்க. இல்லைங்க, அந்த மாப்பிள்ளை வீட்டை சேர்ந்தவர்கள் தான் வரதட்சணை கொடுத்தாங்க, அவங்களா தான் கொண்டு வந்து வரதட்சணை கொடுத்தார்கள். அப்புறமா அந்த கல்யாண செலவு மொத்தத்தையும் ஏற்றுக்கிட்டாங்க. என் மகளுக்கு நகையெல்லாம் அவங்க தான் போட்டாங்க. அது மாப்பிள்ளைக்கு அந்த சேரும் ரைட்டு. இது என்ன வித்தியாசமா இருக்கு அப்படின்னா, அந்த மாப்பிள்ளை பஞ்சாபை சேர்ந்தவர். அந்த பஞ்சாபில் உள்ள அவர்கள் அந்த பிரிவை சேர்ந்த அவர்களுடைய வழக்கம் என்னன்னா, எப்போ பொண்ணுக்கு தாங்க நாங்கள் வந்து வரதட்சணை கொடுப்போம், பொண்ணுக்கிட்ட இருந்து வாங்க மாட்டோம், இது எங்கள் பழக்கமே கிடையாது அப்படின்னு ஆச்சு. சரி, இந்த hansika motwani விவகாரம் என்ன ஆயிருக்குன்னா, அம்போலி காவல் நிலையத்தில் விசாரணைக்கு இருக்குது. விசாரணைக்கு அப்புறம் அது நீதிமன்றத்துக்கு போகுமா என்னன்னு தெரியல. வந்து நமக்கு தெரியும், hansika motwani வந்து மாப்பிள்ளை படத்தில் இங்கே அறிமுகமாகி ஒரு கல் ஒரு கண்ணாடி, அப்புறம் அது வேலாயுதம் இருக்கிற டாப் மோஸ்ட் ஹீரோக்களுடன்லாம் அவங்க நடிச்சிட்டாங்க. வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வெப்சீரிஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் சமீபத்தில் ஒரு திருமணம் நடந்தது அவங்களுக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்துலேயும் ஒரு ஒரு சலசலப்பு வந்தது. கணவர் இப்போ வந்து சோயல் கத்தோரி. இந்த சோயல் கத்தோரி யார் அப்படின்ட்டு முதல்ல தெரியாது. வந்து திருமணம்லாம் பயங்கரமாக நடந்தது. இவங்களாம் தான் அந்த கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. hansika motwani ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் மிக பிரம்மாண்டமான ஒரு அரண்மனையை பத்து நாளைக்கு வாடகைக்கு எடுத்து அந்த மெகந்தி அது இது நலுங்கு வைக்கிறது அப்படி இப்படின்னு ஒரு பத்து நாள் விழாவோட மிக பிரம்மாண்டமான ஒரு திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த போதே உடனே சோசியல் மீடியாவில் ஒரு விஷயம் வந்தது. எப்பா இந்த சோயல் இருக்காருல்ல, இவர் வேற யாரும் இல்லை, ஹன்சிகாவுடைய திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, பேரை சொல்ல விரும்பல, அவங்களுடைய சொந்த கணவர் இது. அவர் சமீபத்தில் தான் விவாகரத்து வாங்கினாரு. விவாகரத்து வாங்கின கையோடயே ஹன்சிகா கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த அந்த ஒரு சொந்த ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்களே, ஃப்ரெண்டு ரொம்ப நட்பான ஃப்ரெண்டு இருந்தாங்களே, அந்த ஃப்ரெண்டுக்கு விவாகரத்து ஏற்படுறதுக்கு காரணமே ஹன்சிகா தான். திட்டமிட்டு இதை பண்ணி அந்த பெண்ணுடைய கணவரை அபகரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு பரவச்சு வந்து அதையெல்லாம் சேர்த்து இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்ச உடனே ஒரு பிரம்மாண்டம் நடந்து முடிஞ்ச உடனே அதில் இது ஹாட் ஸ்டார்னு நினைக்கிறேன், ஹாட் ஸ்டார் டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் அந்த கல்யாண காய் சட்டை வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. அது இடையில வந்து பேட்டிலாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு ஹன்சிகா சொல்லி வருத்தப்பட்டது என்னன்னா, ஊரு பூரா எங்கே பார்த்தாலும் இதே பேச்சா இருக்குது, என்னுடைய ஃப்ரெண்டாவோ அவருடைய கணவர் இவங்க விவாகரத்துக்கு நான் காரணம் கிடையாது, என் ஃப்ரெண்டை எப்படி நான் பார்த்தேன்னா அதே போல தான் அவங்க கணவரையும் பார்த்தேன் நான். வந்து அவங்களுக்குள்ள என்ன கருத்து வேறு வேறுபாடு ஏற்பட்டதோ அவங்க பிரிஞ்சுட்டாங்க. பட் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவர் என்ன லவ் பண்ணாரு, இதுல எங்கெங்க குத்தம் வந்து நான் ஏன் பிரிக்கணும் அவங்கள, இந்த மாதிரியான விஷயம் வந்து அப்படின்னு கண்ணீர் மல்க ஒரு இது கொடுத்த உடனே அதுக்கு நிறைய பேர்லாம் வந்து என்னங்க இப்படிலாம் பண்றீங்கன்னு. சரி, hansika motwani யார்? ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட், மராத்திய படம் இந்தி படங்களில் நடித்த ஒரு குழந்தை நட்சத்திரம். அவங்க வளர்ந்த பிறகு அது கூட ஒரு ஒரு பேட்டியில் ஹன்சிகா சொன்னது தான் வந்து அவங்க அம்மா வந்து ஹார்மோன் ஊசிலாம் போட்டுறாங்க அவங்களுக்கு, பெரிய பெண்ணாகணும் அப்படின்னு ஒரு விஷயம் பரவுறப்போ அதுக்கு ரொம்ப அழுது ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாங்க. எங்கள் அம்மா அப்படியாப்பட்டவங்க கிடையாது, நான் சரியாக தான் இயற்கையாக தான் வளர்ந்து கொண்டு இருக்கிறேன், அப்படி எங்கள் அம்மா பணத்தாசை பிடிச்சவங்க கிடையாது, அப்படி நான் பெரிய நடி பெரிய பெரியவளாகி நான் கோடி கோடியாக சம்பாதிக்கணும் அப்படிலாம் விரும்பலை அவங்க அப்படின்னு அதுக்கும் ஒரு இதெல்லாம் தாண்டி தமிழில் அறிமுகமாகறாங்க. அறிமுகமாகி கட கட கடன்னு எல்லா படமும் இட்டு எல்லா ஹீரோ கூட நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக சிம்புவோட நடிக்கும் பொழுது சிம்பு கூட ஒரு லவ் அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய பரவலாக பேசு. சிம்பு நயன்தாரா லவ் அந்த சமயத்தில் பெரிய விஷயமா பேசப்பட்டது. அதுக்கப்புறம் சிம்பு ஹன்சிகா அப்படின்றப்ப ஒரு பரபரப்பாக பேசப்படுது. பேசப்பட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடுது, ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. டக்குன்னு பிரிஞ்சிடறாங்க. பிரிஞ்ச உடனே அப்போ வந்து சிம்பு ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் வந்து, ஒரு பிரச்சனை எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா நண்பர்கள் தான் ஓடி போகிறாங்கன்னு பார்த்தா காதலையும் ஓடி போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார் வந்து. அது ஹன்சிகாவை தான் சொல்லியிருக்காரு. அப்படியே வந்து பேச ஆரம்பித்தாங்க. பேச ஆரம்பித்தோடனே இதில் வந்து சிம்பு எந்த அளவுக்கு இது உண்மைன்னு தெரியல வந்து கிட்டத்தட்ட தன்னுடைய காதலிக்காக ஹன்சிகாவுக்காக ஆறு கோடி ரூபாய் அவர் செலவு பண்ணார் அப்படின்ற ஒரு டாக் அப்போ பெரிய அளவில் பரபரப்பாக பேசிட்டு, இது எந்த அளவுக்கும் நம்பகத்தன்மை இல்லை. ரொம்ப காலமாக பேசப்பட்ட அந்த இது டக்குன்னு வந்து ஒரு பிரிவினை, பிரிவினைக்கு அப்புறம் வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. இதில் குறிப்பாக என்னன்னா, சிம்பு வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் வந்து, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அஜித் சாலினி மாதிரி ஒரு ஜோடியாக எதிர்காலத்தில் இருப்போம் அப்படின்னு. அந்த சமயத்தில் எழுதப்பட்ட விஷயங்கள்லாம் என்னன்னா, எப்பா இவர் வந்து நயன்தாராவை வெறுப்பேற்றுறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படின்னு. நயன்தாரா சிம்பு மற்ற காதல் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீண்ட நாட்கள் இருந்த பொழுது ஹன்சிகா சிம்பு காதல் வந்து சில மாதங்கள்லேயே வந்து பேசப்பட்டது, பூமாச்சு, அதோடு முடிஞ்சு போச்சு. அதனால தான் ஹன்சிகாவுடைய ஐம்பதாவது படம் மகா அப்படின்ற படத்தில் ஒரு கேமியோ ரோல் வந்து பண்ணி கொடுத்தாரு சிம்பு. இது என்ன மறுபடியும் காதல் தொடர்றதா அப்படின்போது அதெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கல்யாணத்தோடு அதை முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் மீறி திருமணத்துக்கு பிறகு நீங்கள் நடிப்பீங்களா அப்படின்னு நான் நடிச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி சென்னைக்கு அடிக்கடி வரும்பொழுது பத்திரிகையாளரை சந்திக்கிறது, பத்திரிகையாளர்கிட்ட பேசுறது, அப்புறம் புகைப்படம் எடுத்துக்கிறது, என்னை பற்றி எதுவும் நெகட்டிவாக எழுதாதீங்கன்னு சொல்கிறது, அப்புறம் பட வாய்ப்புகள்லாம் எனக்கு ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கு, நான் இப்பவும் வந்து நடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், கல்யாணம் ஆகிட்டா ஏன் நடிக்கக்கூடாதா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்பொழுது அவங்க தெலுங்குல ஒரு படம் வந்து ஒன் ஜீரோ ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்ற ஒரு படம், ஒரே ஒரு சோலோ ஹீரோயின் வந்து அந்த படத்துக்கு ஹன்சிகா பெரிய அளவில் எதிர்பார்த்தாங்க. நூற்றி ஐந்து நிமிடங்கள் அப்படின்னு படமே மொத்தம் நூற்றி அஞ்சு நிமிஷம் தான், ஒரே ஒரு கேரக்டர் தான், ஹன்சிகா மட்டும் தான், ஒரே ஷாட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் அது. இந்த படம் வந்து தனக்கு நேஷனல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் பெரிய பேர் வாங்கி கொடுக்கும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. வந்தது, ஆனால் ஒன்றும் ரசிகர்கிட்ட காணாமல் போச்சு. எவ்வளோ நேரம் கதாநாயகனே நூற்றி அஞ்சு நிமிஷம் ஒரே இதில் பார்க்க முடியாது, கதாநாயகி எவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? அந்த படம் பெரிய கனெக்ட் ஆகலை, அதுலேயே கொஞ்சம் சோர்ந்து போயிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எனக்கு வெப் சீரிஸ் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஓடிடி தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் தாவினாங்க. இதுக்கிடையில் என்ன ஆயிடுச்சு, ஹன்சிகா வந்து அந்த பப்ளி மாதிரி இருந்த உடம்பை வந்து அப்படி சப்புன்னு குறைச்ச உடனே என்னவோ ஆகிப்போச்சு அவங்களுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடிகைகள்லாம் அப்படி தான் பற்ற வைப்பாங்க. அப்படின்னு வந்த பொழுது எனக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா திடகாத்திரமாக அருமையாக தான் இருக்கிறேன் அப்படின்னு இந்த மாதிரியான சொல் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான அத்தனை விஷயங்களையும் பரபரப்புக்கும் ஆளானவர் வந்து ஹன்சிகா. இதெல்லாம் தாண்டி ஹன்சிகா சொன்ன ஆரம்பத்துலேருந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் நடிக்க வந்த புதுசுலேருந்து சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அதுதான் பாராட்டக்கூடிய விஷயம். அப்படி இருந்த பொண்ணா இப்படி போய் வந்து ஒரு சகோதரர் ஒரு அண்ணியை போய் கொடுமைப்படுத்துவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே கிடையாதுங்க, நார்த்திலே கேட்டிருக்காங்க. என்னன்னா, ஹன்சிகா வந்து ஒரு பதினெட்டு குழந்தைகளை தத்து எடுத்து வளர்க்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
நான் வந்து ஒரு பதினெட்டு குழந்தைங்களை வருஷத்துக்கு ஒரு குழந்தை அப்படின்னு பதினெட்டு குழந்தைகளை எடுத்து தத்தெடுத்து வளர்க்குறேன். நான் அந்த குழந்தைகளை பார்த்துக்கிறேன், அந்த குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்குறேன், அந்த குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறேன், நான் சம்பாதிக்கிறதுனுடைய ஒரு பெரும்பகுதியை அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு. ஆனால் அது சம்மந்தமான எந்த புகைப்படமோ எதுவுமே எனக்கு தெரிஞ்சு வரல. மேபி அதை நான் வெளியிட விரும்பலை அப்படின்னாங்க வந்து. இது உண்மையாக இருக்கலாம், இல்லாமல் போகலாம், பப்ளிசிட்டிக்காக கூட சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் மீறி இப்போ என்னன்னா, ஓகே, உங்களுக்கு உங்கள் மேலே கடுமையான விமர்சனம் இருந்தது, உங்களுடைய ஃப்ரெண்டோடைய கணவரை நீங்கள் அபகரிச்சதாக சொன்னாங்க, இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு உங்களுடைய சகோதரர் மனைவியை அண்ணியை துன்புறுத்தியதாக மும்பையில் உள்ள அம்போலி காவல் நிலையத்தில் நான்கு பிரிவில் வழக்கு செய்யப்படு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு வந்து உண்மையாக இருக்குமா? கர்நாடகாவில் நடிகை அபிநய அபிநயாவுக்கு ஏற்பட்ட மாதிரி இந்த வழக்கு வந்து பெரிய பூதாகரமாகுமா? இல்லது வந்து இது தள்ளுபடி செய்யப்படுமா? இது வந்து கோர்ட்டு மாற்றி விடப்படுமா? இல்லை நிஜமாக இது விசாரிக்கும் பொழுது வரதட்சணை கொடுமை நடந்ததா, இல்லை ஃபேமிலிக்குள்ளே வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னா, மும்பை மீடியாக்கள் என்ன எழுதுறாங்கன்னா, சமீபத்தில் தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, சமீபத்தில் தான் அவங்க தனி வீடு தனி கொடுத்துன்னு போனாங்க. யாரு? ஹன்சிகா. அப்படி இருக்கும்பொழுது இவங்க அம்மா வீட்டில் இவங்களுக்கு என்ன வேலை? இப்போ அந்த பொண்ணு அதே தான் கேள்வி கேட்டிருக்கான். போயாச்சு நாத்தனார் கல்யாணம் பண்ணிக்கின்னு, இவங்க ஏன் என் ஃபே எங்கள் ஃபேமிலிக்குள்ளே தலையிடணும்? இவங்க ஏன் வந்து எங்கள் இதுல வந்து எங்கள் என்னையும் என் கணவரையும் வந்து சேர விடாமல் பார்த்துக்கணும்? இவங்க அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு என்னை வந்து துன்புறுத்துறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இது எல்லாம் மீறி வரதட்சணைன்ற ஒரு விஷயம் வந்து எங்கே தொடங்கி கீழ்மட்டத்துலேருந்து தொடங்கி மேல்மட்டம் வரைக்கும், சாதாரண வீட்டிலேருந்து செலிபிரிட்டி வீட்டு வரைக்கும் போய்கிட்டே இருக்குன்னா இது ஒழிகிற காலம் எப்பொழுது வரும்? ஹன்சிகாவிற்கான அந்த விசாரணை எந்த அளவுக்கு என்பதை இனி வரும் காலங்களில் தெரிந்து கொள்ள அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.